இலங்கையின் மேல் மாகாணத்தில் போதை பழக்கத்திற்கு அடிமையான பாடசாலை மாணவர்கள் அதிகமாக இருப்பதாக தேசிய ஆபத்தான மருந்து கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. மேல் மாகாணத்தின் கொழும்பு மாவட்டம் முதன்மையானது எனவும் அந்த சபை தெரிவித்துள்ளது.
கொழும்பின் கிராண்ட் பாஸ், தொட்டலங்க, கொம்பனி தெரு, அங்குலான, வாழைத்தோட்டம், பாணந்துர, தெஹிவல, கல்கிசை, ஹிக்கடுவ உள்ளிட்ட பல நகரங்களில் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் வசிக்கும் பகுதிகளில் உள்ள மாணவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாக நேரிட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கண்டி மாவட்டத்தில் சில பகுதிகள் பாடசாலை மாணவர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக அதிக வாய்ப்புள்ள பகுதிகளாகவும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கம்பகா, குருநாகல், அனுராதபுரம், காலி, இரத்னபுரி மற்றும் களுத்துறை மாவட்டங்களும் ஆபத்தான மாவட்டங்களாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய ஆபத்தான மருந்து கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. பாடசாலைகளில் போதைப்பொருள் கொள்கைகள் செயற்படுத்தப்படாதது, பாடசாலைகளில் போதைப்பொருள் தடுப்புக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதில் ஆர்வம் காட்டாதது ஆகியவை மாணவர்கள் போதைப் பொருட்கள் பாவனைக்கு வழிவகுத்த காரணிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. மன அழுத்த சூழ்நிலைகள், மாணவர்களை புறக்கணித்தல், குடும்பம் மற்றும் சுற்றுச்சூழல் பகுதியில் போதைப் பொருட்களின் பரவல், வறுமை மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடு போன்ற சுற்றுச்சூழல் காரணிகளும் தாக்கத்தை ஏற்படுத்தும் காரணிகளாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்நிலையில் பாடசாலை மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் போதைப் பொருட்களுக்கு அடிமையாவதை தடுக்க ஆபத்தான மருந்துகளை கட்டுப்படுத்துவதற்கான தேசிய சபை ஆறு பிரிவுகள் மூலம் திட்டங்களை முன்னெடுத்துள்ளது. அவற்றை சர்வதேச தரத்தின்படி உள்ளூர் மயமாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.